திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது கரகாட்டக்காரன். இந்த படத்தில் ராமராஜன், கனகா அறிமுகம், கவுண்டமணி, செந்தில், கோவை சரளா மற்றும் பலர். இசை இளையராஜா, தயாரிப்பு கருமாரி கந்தசாமி, ஜே துரை. கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம் கங்கை அமரன். இந்த படத்தில் கவுண்டமணி ரோல் வந்து எஸ் எஸ் சந்திரன் நடிப்பதாக இருந்ததுங்க. ராமராஜன் சொன்ன சொன்னபோது அவர் நானும் எஸ் எஸ் சந்திரனும் இதற்கு முன்பு படங்கள் நடித்து உள்ளோம், இருந்தாலும் இந்த படத்தில் வேணாங்க சார், ஏனென்றால் அவர் வேறு கட்சி, நான் வேறு கட்சி, அவர் அரசியல் பேசுவார், வேண்டாங்கன்னு என்றார். கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் தவில் அடிப்பவர் கேரக்டரில் படக்குழு நடிகர் எஸ் எஸ் சந்திரன் தான் நடிக்க வைப்பதாக முடிவு செய்து இருந்தார்கள். அந்த முடிவை அவர்கள் என்னிடம் வந்து சொன்னார்கள். ஆனால் அப்போது அரசியல் அவர் வேற கட்சி, நான் வேற கட்சி, கட்சி சம்பந்தமான விஷயங்களை பேசுவார். அதனால் எஸ் எஸ் சந்திரன் அவர்கள் வேண்டாம் என்று சொன்னேன். அவர்கள் பிடிவாதமாக இருந்ததால் நான் வேறு வழியின்றி நீ நீ அவரையே போடுங்க, நான் விலகிக் கொள்கிறேன் என்று ராமராஜன் சொன்னார். அதன்படி எஸ் எஸ் சந்திரன் தூக்கிவிட்டார். அந்த கேரக்டருக்கு கவுண்டமணி நடித்தார். இந்த படத்தின் கதையை பற்றி பார்ப்போம். நகைச்சுவை கலந்த காதல் கதை. இரு கரகாட்ட கலைஞர்களின் காதல் மையப்படுத்தி கோர்வையான திரைக்கதையில் உண்டான நகைச்சுவை திரைப்படம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதில் வெளியானது. இந்த உண்மையான கதை எங்கிருந்து வந்தது என்று பார்த்தால் தில்லானா மோகனாம்பாள் இந்த படத்தில் வரும் பல காட்சிகள் கரகாட்டக்காரன் படமும் ஒத்துப்போகிறது. சிவாஜிக்கு பதில் ராமராஜன் நடித்துள்ளார். பத்மினிக்கு பதில் இங்கு கனகா நடித்துள்ளார். பாலையாவுக்கு பதில் கவுண்டமணி, நாகேஷுக்கு பதில் சந்திரசேகரன், நம்பியாருக்கு பதில் சந்தானம் பாரதி நடித்துள்ளார். தில்லானா மோகன் படத்தில் ஆரம்பத்தில் முட்டல் மோதல் என்று வந்து அதன் பின் காதலாகிறது. கரகாட்டக்காரன் படத்திலும் அதே போலதான். இப்படத்தில் வரும் காமெடி காட்சிகளில் கவுண்டமணி, செந்திலை தவிர வேறு யார் நடித்தாலும் எடுபடாது. இப்படிப்பட்ட கதையம்சம் கொண்ட படங்களை மீண்டும் எடுக்க முடியாது. அப்படி எடுத்து கை சுட்ட படம் சங்கமம், ரகுமான் நடித்த படம். பாடல்கள் செம்மையாக இருந்தாலும் படம் ஓடவில்லை. ரஜினி, கமல், விஜயகாந்த் நடித்த அக்காலத்திலே ராமராஜன் சினிமாவில் நுழைந்தார். உயரம் கம்மியான உருவம், சினிமாவுக்குரிய இலக்கம் இல்லாத உடல்வாகு என முத்திரை குத்தப்பட்டாலும் தனது திறமையால் முன்னேறியவர் ராமராஜன். ரஜினி, கமல் ஈடாக புகழை பெற்றவர். இன்னும் சொல்லப்போனால் கிராமங்களில் அவர்கள் இருவரை விட ராமராஜனுக்கு ரசிக மன்றங்கள் அதிகம். கரகாட்டக்காரன் நானூற்றி இருபத்தஞ்சு நாள் ஓடியது. இவர் எம்ஜிஆரின் பரம ரசிகன். இவர் ஆரம்ப காலத்தில் சினிமா கொட்டகை டிக்கெட்டு கிழித்து கொடுப்பவராக வேலை செய்தார். வி அழகப்பன் டைரக்டர் தான் முதலில் இவரை ஹீரோவாக நடிக்க வைத்தார். ராமநாராயணன் டைரக்டரது டைரக்டரிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார். இவர் நடிகை நளினியை திருமணம் செய்து கொண்டார். இரண்டு பிள்ளைகள், ஆண் ஒன்று பெண் ஒன்று. இவர் நடித்தால் ஹீரோவாக தான் நடிப்பேன், வில்லனாக நடிக்க மாட்டேன் என்றார்.
இன்றைக்கும் வரைக்கும் நான் மக்கள் மனதில் நிற்கிறேன் என்றால் இசைஞானி இளையராஜா மட்டும்தான் காரணம். என்னை மக்கள் இன்னமும் மறக்காமல் இருக்கிறார்கள், அது இளையராஜாவின் பாட்டுக்கள் தான் என்றார். படத்தில் பாட்டு எல்லாம் ஹிட்டுங்க. முந்தி முந்தி விநாயகனே முப்பது முக்கோடி நாயகன் அந்த பாட்டு, மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று தேடு, அடுத்து குடகு மலை காற்றினிலே பாட்டு, அஞ்சு மாரியம்மா மாரியம்மா. சென்னை, செங்கல்பட்டு, வட ஆற்காடு, தென்னார்காடு, வேலூர் சென்டர்களில் நல்ல வசூல் பெற்றது. நன்றி.